வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி ஒரு சுவையான டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா சுட சுட ஒரு ஈவினிங் ஒரு டிஷ்ஷுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ பார்த்திங்கன்னா karapori தான். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 2 படி pori வாங்கி ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு நல்லா 2 கேரட் எடுத்து நல்லா சீவி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி நம்ம இது மாதிரி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பில் வானம் வச்சுட்டு ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு பொரிஞ்ச உடனே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலருக்கு மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் காரப்பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஜல்லி கரண்டால் நல்லா கலரி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பொரியை கொட்டிக்கலாம். பொரியை மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா இது மாதிரி நம்ம ஜல்லிக்கரண்டி வச்சு மின்னும் பின்னும் நல்லா நம்ம வதக்கி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சுவையான காரப்பொடி ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுவையான karapori ready ஆகிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கண்டெய்னரில் வச்சு ஒரு வாரம் வரையும் நம்ம இதோட வச்சு சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா நல்லா நமத்து போகாது. ஸோ இப்போ சுவையான karapori ready ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதாக கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கேரட்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம karapori எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஸோ karapori ready ஆகிடுச்சு. ஸோ ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், டொமேட்டோ, கேரட் இதெல்லாம் நம்ம இதாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே மேலே கூட தூங்கினா போதும். ஸோ வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வேணுன்றவங்க கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கேரட் மேலே தூவி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்சர் எடுத்து மேலே தூவிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான karapori ரெடி நண்பர்களே. ஸோ ஈவினிங்கில் நீங்கள் கடையில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா கொடுத்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம வீட்டில் நம்மளே சுவையாக ரெடி பண்ணலாம். ஸோ கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸோ சுவையான karapori ரெடி நண்பர்களே. ஸோ யாருக்கெல்லாம் karapori பிடிக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறங்க நண்பர்களே. ஸோ இப்போ தான் நம்ம சேனல் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.